Salem real எஸ்டேட்டில் ரெடி டு ஆக்குப்பை கண்டிஷனில் இருக்க த்ரீ பிஹெச்கே வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடு நமக்கு ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க வீடு. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ஒரு staircase, common toilet, parking area எல்லாமே நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரை பார்க்கும்போது நமக்கு ஒரு லிவிங் ஏரியா, ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க லிவிங் ஏரியாவை நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. False ceiling design and T V எல்லாமே நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாகவே இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் நமக்கு வெல் சைஸில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லையுமே வார்ட்ரோப் ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் ஆகிருக்கு. ரெண்டு பெட்ரூம்லையுமே நமக்கு அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபங்க்ஷனல் கிச்சனாகவே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு ஒரு கெஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு டாய்லெட்டோட. ஃப்ரண்ட் எலிவேஷனில் எம்எஸ்ல நமக்கு பர்கலோ டிசைன் கொடுத்துருக்காங்க வித் சிசிடிவி கேமராவோட. ஓப்பன் டெரஸ் ஏரியாவிலே நமக்கு ஒரு காமன் டாய்லெட்டுமே கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த வீடு வந்து நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு வீடு, ரெடி டு ஆக்குபை கண்டிஷனில் இருக்குது. இந்த வீட்டில் நமக்கு த்ரீ பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. த்ரீ பெட்ரூமே நமக்கு அட்டாச் டாய்லெட்டோட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. குட் வென்டிலேஷன் அண்ட் நேச்சுரல் லைட்டோட இந்த வீடு நமக்கு அமைஞ்சிருக்கு. சேலத்தில் த்ரீ பிஹெச்கேல நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷேர் அண்ட் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கொடுத்துருக்க நம்பருமே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.